மக்கள் வணக்கம். aalayam நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஆலயமில்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பது ஆன்றோர் வாக்கு. நகர் என்றாலே தமிழில் கோவில் என்று பொருள். கோவிலை மையமாக கொண்டே மக்கள் வாழ்ந்து வந்ததால் அந்த இடத்திற்கு நகரம் என்று பெயர். தமிழகத்தில் கோவில்கள் இல்லாத கிராமமே இல்லை எனலாம். ஒவ்வொரு ஆலயத்திற்கும் ஒவ்வொரு வரலாறு, ஒவ்வொரு சிறப்பு. அவற்றை ஒவ்வொன்றாக பார்ப்பதற்காகவே இந்த aalayam நிகழ்ச்சி. தொன்மை தமிழர்களின் வரலாற்றை, பண்பாட்டை அறிந்து கொள்ள வேண்டுமெனில் நாம் ஆலயத்தை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். முற்கால சோழர்களின் ஆலய அமைப்பு வேறு வகை, பிற்கால சோழர்களின் ஆலய அமைப்பு வேறு வகை. பல்லவர்களின் ஆலய அமைப்பு ஒரு வகை என்றால் பாண்டியர்களின் ஆலய அமைப்பு ஒரு வகை. ரிஷிகள் நிலைநிறுத்திய ஆலயங்கள் ஒரு வகை என்றால் சித்தர்கள் நிலைநிறுத்திய ஆலயங்கள் ஒரு வகை. எண்ணி பார்த்தால் ஆலயத்திற்குள் எத்தனையோ அதிசயங்கள். இனி இன்றைய நிகழ்ச்சியில் இடம்பெறும் ஆலயத்தை காணலாம் வாருங்கள்.
சென்னிமதி புனைந்தடியார் தினந்துதிக்கத் திகழ்ந்து இதய மன்னியருள் புரிகின்ற வாழ்வாம் மன்னீச்சுரனே, உன்னி உன்னி எந்நாளும் உனது திருப்புகழ் பாடி என் இதயம் சிறந்தோங்க இனிதருளை புரிவாயே என்று அடியார்களால் புகழப்படும் மன்னீஸ்வரன் திருக்கோயில் ஏறத்தாழ ஆயிரத்தைநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது. கோயம்புத்தூரில் Annur ஊரின் கீழ்ப்புறத்தில் பேருந்து நிலையத்துக்கு மிக அண்மையில் கோவில் அமைந்துள்ளது. அருந்தவச்செல்வி உடனுறை மன்னீஸ்வரன் திருக்கோயில் மேற்கு பார்த்த சன்னதியுடன் பள்ளத்தில் அமைந்துள்ளதே இக்கோவிலின் பழமைக்குச் சான்றாகும். உயர்ந்தோங்கிய கோபுரத்துடன் விளங்குகின்ற கோயிலின் இடப்புற ஓரத்தில் மூல முதல்வரான விநாயகர் கோயில் அம்பாள் சன்னதிக்கு நேரெதிரே அமைந்துள்ளது. கொங்கு நாட்டு திருத்தலங்களுள் வரலாற்றுச் சிறப்பும் பழமையும் வாய்ந்த இந்த Annur திருக்கோயில் அடிமுதல் முடிவரை அமைந்த விமான கோலமாக விளங்குகிறது. இதுபோன்ற கோயில் அமைப்பு வேறெங்கும் இல்லை என்பதே இத்தலச் சிறப்பு.
மண் என்ற சொல்லுக்கு நிலைபெறுதல் என்று பொருள். நிலைத்த பொருள் சிவபெருமான் ஒருவனே என்பதால் இத்தலநாயகனுக்கு மன்னீஸ்வரன் என்ற அழகான தமிழ் பெயர் சரியானதே என்று நினைக்கத் தோன்றுகிறது. வெளித்திருச்சுற்று பிரகாரத்தில் முருகப்பெருமான் தெற்கு நோக்கிய சிந்தையராய் தேவியருடன் எழுந்தருளி உள்ளார். கோவில் சுவர்கள் எங்கும் கல்வெட்டுக்களும் சிற்பங்களும் உள்ளன. நவநாயகர்களில் ஒருவரான சனீஸ்வரனுக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. இத்திருக்கோயில் அமைந்துள்ள பைரவர் மிக பழைய மூர்த்தி. நெடுங்காலமாகவே பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். இதேபோல் சுவாமி கோயிலின் தென்புறமுள்ள அலமர் செல்வனான தட்சிணாமூர்த்தியும் மிக பழைய திருமேனிதான். அருந்தவச் செல்வி என்று அழைக்கப்படும் இத்திருத்தல நாயகியின் கோவில் முற்றிலும் அழிக்கப்பட்டு பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஏழில் புதிதாக கட்டப்பட்டுள்ளது. இக்கோயிலில் முழுமையாக கிடைத்த ஐம்பத்தாறு கல்வெட்டுகளும் கொங்கு நாட்டின் வரலாற்றையே எடுத்துக் கூறுகின்றன. வாணியாறு என்னும் புண்ணிய நதியின் ஆக்னேய திசை ஒன்பதாவது மைலில் வள்ளிவனம் என்னும் காட்டில் அன்னி என்னும் பெயருடைய வேடன் வாழ்ந்து வந்தான். காட்டில் வேட்டையாடுவதும் காய்கனி கிழங்குகளை தோண்டி எடுத்தும் வாழ்ந்து வருபவன். ஒரு நாள் வள்ளிக்கிழங்கின் மீது வேடனான அன்னி வெட்டியதும் இரத்தம் பீரிட்டு வந்ததும் வேடன் மயங்கி விழுந்தான். கேள்வியுற்ற ஊர் மக்கள் மன்னனுக்குச் செய்தி தெரிவித்தனர். மன்னன் வந்தான். வழிந்தோடும் இரத்தத்தை சுத்தம் செய்துவிட்டு கிழங்கிருந்த குழியில் இறங்கி பார்க்க அங்கே அற்புதமான சிவலிங்க திருமேனி கிடைத்தது. சேரமான் மன்னன் வேடனின் தாக்குதலை மன்னித்தருளிய ஈசன் என்பதால் மன்னீஸ்வரன் என்ற திருப்பெயரில் திருக்கோயில் கட்டி குடமுழுக்கு நடத்தினான். காஞ்சியிலிருந்து சுயம்புவாகிய அம்மையை திருமேனியையும் சேரமன்னன் இக்கோயிலில் நிலைநிறுத்தினான். வழிபாட்டுச் செந்நெறியில் அன்பர்கள் ஆகம விதியுடன் விழாக்களை எடுத்து மகிழும் இத்திருக்கோயில் தமிழ் நெறியையும் பண்பாட்டையும் பறைசாற்றிக் கொண்டிருக்கிறது.
எந்த நிகழ்வுக்கும் இறைவனின் அருள்தான் காரணம். இறைவனின் அருள் இருந்தால் போதும், எந்த துன்பமும் எப்போதும் வருவதில்லை. அல்லல் அருளாழ்வார்க்கில்லை என்பது திருக்குறள் வாக்கு. அருளை பெறுவதற்கு துணை செய்யும் மந்திரங்களே திருமுறைகள். இனி aalayam நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது திருமுறை விளக்கம்.
எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியின் பராபரமே. மனிதர்களுக்கு மட்டுமே உண்டான ஒரு மிகப்பெரிய விசேஷம் இந்த காமம். காமம் அதாவது முறையற்றது. என் மனைவியிடம் எனக்கு உள்ளது அன்பு, மாற்றான் மனைவியிடம் எனக்கு உள்ளது காமம் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். எளிமையாக புரிவதற்காக இந்த உதாரணம். ஆனால் இந்த மனது ஆசை வயப்படுகின்றதல்லவா? ஆசை கோரளவில்லை தாயுமான சுவாமிகள் சொன்னதைப் போல இது நம்மை மட்டுமல்ல, நமது குடும்பத்தை மட்டுமல்ல, பரம்பரையே கெடுத்துவிடும் என்கின்றது திருமுறை. திருத்தி வளர்த்ததோர் தேமாங்கனியை அறுத்தம் என்று எண்ணி அறையில் புதைத்து பொருத்தம் இல்லாத புளிமாங் கொம்பேறி கருத்து அறியாதவர் கால் கற்றாரே. திருத்தி வளர்த்ததோர் தேமாங்கனியை, இந்த இடத்துல தேமாங்கனியைனா இனிமையான பழம், அன்பான மனைவி வீட்டுக்குள்ள நுழையும் பொழுதே என்னங்க முகம் வாடி இருக்கு, நீங்க நினைச்சு போன காரியம் நடக்கலையா, முதல்ல இந்த தண்ணியை குடிங்க அப்படின்னு சொல்லி நம்மளை உட்கார வச்சு எவ்வளவு செய்கின்றாள். ஆ? இவ்வளவுக்கு ஒரே ஒரு மஞ்சள் கயிற்றைத்தான் கட்டினோம். அந்த கட்டின உடனே அம்மாவை விட்டு, அப்பாவை விட்டு, கூட பிறந்த சகோதர சகோதரிகளை விட்டு, அவ்வளவு நாட்களாக பழகிய அந்த அவ்வளவு பழக்கம், அந்த வீடு இருக்கின்றதல்லவா, அது நட்பு வட்டாரம், எல்லாவற்றையும் விட்டு விட்டு மனிதா நீயே கதி என்று வந்து அடைந்திருக்கின்றாளே அந்த பெண்மணியை அலட்சியம் செய்துவிட்டு அறுத்தம் என்று எண்ணி அறையில் புதைத்து, யாராவது மாம்பழத்தை, அதாவது நம்ம ஒரு மாம்பழம் அல்லது ஏதாவது ஒரு பழம் அதை கொண்டு வந்து அறையில் புதைத்து வைப்போமா? இந்த மாதிரி பூட்டின அறைன்னு வைத்துக் கொள்ளுங்களேன். அறையில் புதைத்து வைத்தால் எந்த விதையும் முளைக்காது, பலனும் அளிக்காது. அதுபோல இவன் தன் மனைவியை வீட்டில் வைத்துவிட்டு அலட்சியப்படுத்திவிட்டு ஓரமாக ஒதுக்கிவிட்டு பொருத்தம் இல்லாத புளிமாங்கொம்பேரி மாற்றான் மனைவியிடம் மையல் கொள்கின்றான் அல்லது விலை மாதர்களை தேடி போகின்றான். இனிமையான பழம் இங்கிருக்க புளிப்பான பழத்தை தேடி இவன் போகலாமா? எவ்வளவு கஷ்டம் அது. அதனாலதான் புளிமாங் கொம்பு ஏறி என்றார் அந்த இடத்தில் திருமுறை ஆசிரியர். அவ்வளவு துயரப்பட்டாவது அங்கு போய் நாம் அனுபவிக்கக்கூடியது எவ்வளவு கஷ்ட நஷ்டம், தவறு. இவ்வளவும் சொன்னவர் நான்காவது வரியில் சொல்கின்றார், கருத்து அறியாதவர் காலற்றாரே. இப்படி நாம் போனால் கால் ஒடிந்து போய்விடும். முதல் விளக்கம். பின்ன மாற்றான் மனைவியிடம் போய் மையல் கொண்டு வாத பிரதிவாதங்கள் செய்து காலை ஒடிச்சுட மாட்டாங்களா? இந்த அடுத்த தடவை இந்த பக்கம் பார்த்தேன் காலை ஒடிச்சுடுவேன். போனா போகிறதுன்னு மன்னிச்சு விட்டாலும் தெருவில் போகும்பொழுது நம்மை மறந்து இடித்தால் கூட வருகின்றதல்லவா பிரச்சனை. மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆணோ பெண்ணோ ஒருவருக்கொருவர் தொட்டு பேசிக்கொள்ளக்கூடாது. இன்றைய விஞ்ஞானம் சொல்கின்றது நம்பாதவர்களுக்கு. யாராவது ஒரு பேருந்தில் பல பேர் அமர்ந்திருக்கிறார்கள், நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். யாராவது எழுந்தவுடன் பளிச்சென்று அந்த இடத்தில் போய் உட்காருகின்றோம். எல்லாருமே உட்கார்ந்தவுடன் எப்பா என்ன சூடு சூடுது, உடம்புல ஏதான் ஹீட்ரு வச்சிருப்பான் போல இருக்கு சொல்கின்றோமே. அவருடைய உடம்பு சூடு, உடல் கூறு வேறு, நம்முடையது உடல் கூறு வேறு. அதனால்தான் ஆங்கிலேயர்கள் ஒருவரை ஒருவர் கை குலுக்கி கொள்ளும் பொழுது கூட கைகளில் அந்த கையுறை என்று சொல்கின்றோம் அல்லவா, அதை போட்டு, விஷயம் தெரிஞ்சவன் அவன், கையுறை போட்டு கை குலுக்கி கொள்வார்கள். ஆணும் பெண்ணும் ஒருவரை ஒருவர் அதைத்தான் இந்த இடத்துல என் நம்ம ஆயிரம் பேசலாம், ஆனால் மனதும் நமது பருவத்திற்கு தகுந்த அந்த உடல் கூறுகளும் இருக்கின்றதல்லவா, ஆட்டி படைத்துவிடும். வசனத்துக்கு வேணா உதவும், விசனத்தில் உதவாது. அதனால்தான் கருத்து அறியாதவர், இவ்வளவு சொல்லியும் அந்த கருத்தை அறியாதவர்கள் காலற்றாரேன்னா ஒன்று கால் ஒடிஞ்சு போய் விடுங்கிறது. அது மட்டும் இல்லை பொருள். தமிழ் மொழியில் கால் அல்லது கால் வழி என்றால் சந்ததி என்பது பொருள். இப்படி மாற்றான் மனைவியிடம் மையல் கொண்டு தவறான நடவடிக்கைகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடியவனுக்கு கால் வழி இருக்காது, அவனுக்கு இங்கே சந்ததிகள் இருக்காது என்று அங்கே திருமுறை நம்மை அழுத்தம் திருத்தமாக எச்சரிக்கின்றது. இன்று எந்த பத்திரிகைகளை எடுத்தாலும் இந்த தகவல்கள் தான் பெரும்பான்மையான அளவில் வந்து கொண்டிருக்கின்றது. மக்கள் மத்தியில் இந்த நல்ல சிந்தனை பரவினால் எல்லா இல்லங்களுமே நன்றாக இருக்கும். இல்லங்கள் மட்டுமல்ல, நாமும் நன்றாக இருப்போம். நாம் மட்டுமல்ல, நமது பரம்பரையும் நன்றாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். திருமுறைகள் சொல்லக்கூடியது, மாற்றான் மனைவி மேல் மையல் கொள்ளாதே, வீட்டில் இருக்கும் உன் மனைவியை அலட்சியப்படுத்தாதே என்று நமக்கு அங்கே திருமுறைகள் வழிகாண்பிக்கின்றன. இதன்படி நடந்து நாமும் நமது குடும்பமும் நமது பரம்பரையும் நல்ல விதமாக வாழ முயற்சி செய்வோம். நன்மைகள் நம்மை வந்து அடையும்.
தமிழர்கள் அறிவியலாளர்கள். இந்த உலகம் எதனால் ஆனது? ஐம்பூதங்களுக்கும் மேல் என்ன இருக்கிறது? உயிர்கள் எத்தனை வகை? பிறவிகள் எத்தனை? இப்படி இன்றைய விஞ்ஞானம் காணாத பல அரிய செய்திகளை நம் முன்னோர்கள் கண்டறிந்து கூறியிருக்கிறார்கள். இவையெல்லாம் எங்கே காண கிடைக்கிறது என்றால் ஆலயத்தில்தான். அந்த வகையில் ஆலயத்தின் அடுத்த பகுதியாக வருகிறது ஆலய அறிவியல்.
அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே. நமது உற்சவ காலங்களில், அதாவது திருவிழாக்களில் என்ன என்ன வாகனங்கள், என்ன என்ன நிகழ்வுகள் ஏன் என்பதை ஓரளவுக்கு பார்த்து கொண்டு வந்திருக்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சியில் இந்த விழாக்களில் ஏறத்தாழ கடைசி கட்டத்திற்கு வந்துவிட்டோம் நாம். திருவிழாக்களில் குதிரை வாகனமும் சிவபெருமான் அங்கே பிட்சாடன கோலம், அதாவது கையில கபாலம் ஏந்தி கொண்டு பிச்சை எடுக்கப் போவதை போன்ற அந்த தோற்றம், அந்த இரண்டும் ஏன் என்பதை பார்க்க போகின்றோம். குதிரை வாகனம், குதிரை என்பது மறைமயமானது, அதாவது வேதமயமானது என்கின்றார்கள் அல்லவா? வேதம் இறைவனை சுமந்து கொண்டு வருகின்றது. சரி, அப்ப என்ன விசேஷம், எதை சொல்ல வருகின்றது? வேதம் என்பது அல்லது மறை என்பது திருக்குறள், தமிழ் மறை என்று சொல்கின்றோம் அல்லவா? திருக்குறள் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளும் எனக்கு தெரியும். இது ஒரு பெருமையா? அதை ஒரு குறுந்தகடு இருக்கின்றதல்லவா, ஒலி நாடா அல்லது ஒலி தகடுகள், குறுந்தகடுகள் என்கின்றோமே, அவைகளில் பதிவு செய்து வைத்து விட்டால் சாதாரணமாக ஒரு வானொலி பெட்டியோ தொலைக்காட்சியோ ஒலி ஒளி பெருக்கி சாதனங்களோ அந்த ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளையும் சொல்லிக்கொண்டே இருக்குமே, என்ன பலன்? இதையும் வள்ளுவர் கேட்கின்றார். கற்றதனால் ஆய பயன் என் கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். அதாவது நமக்கு வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடியவைகள் மறைநூல்கள். அவைகளில் சொன்னபடி நாம் வாழ்க்கையை நடத்தினால், அவைகள் சொன்னபடி நாம் வாழ்க்கையில் நடந்தால், நடத்தினால் நடந்தால் இரண்டும் சொல்லியிருக்கிறேன். அப்படி நடந்தால் இறைவன் தானே எழுந்தருளி வருவான் நம்மை தேடி. இதை விளக்குவதற்காக வந்தது. அதுதான் அங்கே சொல்லும் பொழுது கற்றதனால் ஆய பயன் என் கொல் தெரிகின்றதா? வாலறிவன் அனுபவ அறிவு வர வேண்டும் என்றார் வள்ளுவர். இதனுடைய தொடர்ச்சியாகத்தான் அடுத்தாவதாகவே பிட்சாடன கோலத்தை நமது முன்னோர்கள் தொகுத்து கொடுத்திருக்கிறார்கள். உண்மையிலேயே அந்த இதுக்கு அடுத்தது இதற்கு அடுத்தது என்று நாம் ஏற்பாடுகள் பார்க்கின்றோம் அல்லவா? முன்னோர்களுடைய அந்த தீர்க்க தரிசனத்தை நினைத்தால் நமக்கு பிரமிப்பாக இருக்கும்.
தெரிகின்றதா? அந்த வேதத்தின்படி நாம் வாழ்க்கை நடத்த வேண்டும். நடத்தினால் என்ன என்ன என்று பார்த்தோம். ஆனால் அந்த பிரம்மதேவர் நான்கு தலைகளின் மூலமாக நான்கு வேதங்களையும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார் என்று சொல்கின்றோம் அல்லவா? அப்படிப்பட்ட அந்த அதனால்தான் அவருக்கு பிரம்மதேவருக்கு நான்முகன்னு ஒரு பேரு. அந்த பிரம்மதேவருக்கு அஞ்சாவது ஒரு தலை இருந்தது இந்த இடத்தில். ஆ, சிவபெருமானுக்கு அஞ்சாவது தலை, எனக்கும் அஞ்சு தலை. அகம்பாவம், ஆணவம். அந்த ஐந்தாவது தலையை சிவபெருமான் கிள்ளினார். அதுதான் சிவபெருமான் கைகளில் கபாலமாக இருந்ததாம். அது என்ன விளக்க வருகின்றது? ஆணவம் இருந்தால் அடியுடன் அழித்து விடுவான் இறைவன். அது மட்டுமல்ல, அதன் பிற்பாடு சிவபெருமான் கைகளில் பிரம்ம கபாலத்தை ஏந்தி கொண்டு அந்த மண்டை ஓட்டில் பிச்சை கேட்கின்ற வரு கேட்க வருகின்றார் என்றால், அப்பா பிரம்மதேவன் இவ்வளவு நாட்களாக அகம்பாவம் பிடித்திருந்தான். அவனுடைய சிருஷ்டியிலும் படைத்தலிலும் அந்த ஆணவம் என்பது கலந்திருக்கும். அதன் ஆனால் இனிமேல் அது இருக்காது. ஏனென்றால் அந்த ஆணவத்தை நான் நீக்கிவிட்டேன். அதன் காரணமாக அப்பா அதே போல நீயும் உன்னிடம் அந்த ஆணவத்தை வைத்துக் கொள்ளாதே, போட்டுவிடு போட்டுவிடு என்று இறைவன் நம்மிடம் வந்து பிட்சாடன கோலத்தில் பிச்சை கேட்பது ஏதோ அதை கொடு இதை கொடு என்று அல்ல. நம்மிடம் இருக்கக்கூடிய தீய குணங்கள், கெட்ட குணங்கள் எல்லாவற்றையும் அங்கே நாம் தூக்கி எறிந்து விட வேண்டும், போட்டு விட வேண்டும். பிரம்ம கபாலத்தை ஏந்தி கொண்டு அந்த மண்டை ஓட்டை ஏந்தி கொண்டு இறைவன் பிச்சை கேட்க வருகின்றான் என்றால் வேறு எதுவும் அல்ல, அந்த ஆணவத்தை நம்மை விட்டு நீக்கி போட்டுவிட வேண்டும். அதைத்தான் அங்கே நமது திருவிழாக்களில் முன்னோர்கள் அழகாக இந்த குதிரை வேதமயமானது, அதன் மேல் இறைவன் எழுந்தருளி இருக்கின்றான் என்று சொல்லி அதன் தொடர்ச்சியாக இந்த பிட்சாடன கோலத்தையும் கொடுத்தார்கள். இதைத்தான் அருணகிரிநாதர் அவருடைய தேவேந்திர சங்க வகுப்பு என்கின்ற சொல்ல அந்த பகுதியில் இரவலர் இடர் கெட இடும் மனகரதலை என்று அங்கே சொல்லுகின்றார். இப்படி நாம் அனைவரும் போடுகின்றோமோ இல்லையோ? அப்பொழுது அன்னை அம்பிகை சொன்னாளாம், குழந்தைகள் எங்கு சுற்றினாலும் சரி உணவு வேளைக்கு வீட்டிற்கு என்னிடம்தானே வந்தாக வேண்டும். தாயார் சொல்கின்றாளே, அதுபோல நான் எல்லோருடைய உள்ளங்களிலும் இருக்கக்கூடிய அந்த கெட்டதை நான் அழித்து விடுகின்றேன். அதாவது நமக்காக அன்னை அவள் பொறுப்பெடுத்துக் கொள்கிறாள். இதைத்தான் இரவலர் இடர் கெட இடும் மனகரதலை என்று அங்கே அருணகிரிநாத சுவாமிகளும் சொன்னார். ஆகவே நமது திருவிழாக்கள் உற்சவங்கள் என்ன என்ன என்று மண்ணெடுத்தலிலிருந்து இப்பொழுது பிட்சாடன கோலம் வரையில் பார்த்திருக்கிறோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான தகவல்களை பாடங்களாக நமக்கு சொல்லி நல் வழிகாட்டக்கூடியவைகள்.
அவைகள் படி நடந்தால் கண்டிப்பாக நாம் நன்றாக இருப்போம். இவ்வளவு விஞ்ஞான வசதிகள் இல்லாத காலத்தில் இந்த அடிப்படை உண்மையை தெரிந்து கொண்டு அதன்படி வாழ்க்கையை நடத்திய முன்னோர்கள் வெற்றி பெற்றார்கள். இவ்வளவு விஞ்ஞான வசதிகள் இருந்தும் ஒரு தேரோட்டத்தில் பிரச்சனை, ஒரு கோவிலில் பிரச்சனை என்றால் இது முன்னோர்களுக்கு மட்டுமல்ல, இந்த இழிவு கெட்ட பெயர் என்பது நமக்கும் நமது பரம்பரைக்கும் நமது நாட்டிற்கும் இந்த கெட்ட பெயர் வந்துவிடும். ஆகவே இதனுடைய அடிப்படை உண்மை என்ன என்பதை தெரிந்து கொண்டு இப்படிப்பட்ட திருவிழாக்களில் இது எந்த விதமான பேதாபேதமும் கிடையாது. இந்த மதத்தவர் இந்த இனத்தவர் தான் இதை இழுக்க வேண்டும், இதை கிடையாது. ஊர் கூடி தேர் இழுத்தல் என்பார்கள் முன்னோர்கள் காலத்திலேயே. அவ்வளவு பேர்களும் கலந்து கொண்டு ஒற்றுமையாக செயல்பட வேண்டும். அப்படி ஒற்றுமையாக செயல்பட்டால், அப்படி ஒற்றுமையாக இப்படிப்பட்ட காரியங்களை நாம் நடத்தினால் நமக்கு யாராலும் தீங்கு செய்ய முடியாது. இறைவன் தானே வந்து நம்மை கட்டி காப்பான்.
என்ன நேயர்களே, நிகழ்ச்சியை பார்த்தீர்களா? இதில் இடம்பெற்ற கருத்துகளும் காட்சிகளும் உங்களுக்கு புதிய சிந்தனையை தூண்டும் வகையில் அமைந்திருந்தது இல்லையா? இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் வேறொரு aalayam நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.